மார்கழி திருவாதிரை பற்றி பார்த்தீங்கன்னா, கணவன்மார்கள் நல்லா இருக்கிறதுக்காக மனைவிமார்கள் வந்து சிவபெருமானையும் பார்வதியும் வேண்டி வந்து வழிபடுறது தான் திருவாதிரை நட்சத்திரம். இந்த மாங்கல்ய நோன்புன்னு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து கடைப்பிடிக்கும் பொழுது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கணவர்களுக்கு நீடித்த ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் கூடுவதாக வந்து ஐதீகங்கள் சொல்லுது. இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து கரெக்டாக எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி எத்தனை மணிக்கு முடியுது அப்படிங்கிற விவரத்தை சொல்கிறேன், மக்கள் பயன்பெறுங்க. திருவாதிரை நட்சத்திரம் மார்கழி 10ஆம் தேதி தம்பதியினர்கள் எல்லாமே வந்து திருவாதிரை எப்போ கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து இந்த ரெண்டு பௌர்ணமியில் கும்பிட்றதா திருவாதிரையில் கும்பிட்றதாங்கிற ஒரே குழப்பங்கள் நிலவிட்டு இருக்குது.
செவ்வாய்க்கிழமை. அதுக்கு பேர்
அதுக்கு வந்து அதனால் திருவாதிரை நட்சத்திரத்தில் கும்பிட்றதான் வந்து முழு திருப்தி ஆகும்.
வணக்கம்ங்க.
அப்போ நம்ம
Erode Nantha's Vlogல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நோம்பிங்க. நம்ம கொங்கு மண்டலத்தில் மாங்கல்ய நோம்பின்னு சொல்லுவாங்க. இது எப்போ வருது, எப்போ சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு உகந்த நேரம் அப்படிங்கிறத பற்றி நாம் வந்து இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோமுங்க. இந்த தகவலை வந்து நாமளே சொல்கிறத விட பிரபல ஜோதிடர் தமிழ் கிருஷ்ணன் சொன்னால் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடர் நேரடியாக பார்த்துங்க. என்னென்ன எப்போ வந்து பௌர்ணமி வருது, எப்போ திருவாதிரை நட்சத்திரம் வருது, என்ன டைமில் நம்ம வந்து நோம்பி கும்பிட்றது தனி சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு நேர்காணல் பண்ணியிருக்கிறோமுங்க. Erode Nantha's Vlog YouTube சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல தொடர்ந்து பயனுள்ள வீடியோவை பார்க்கலாமுங்க. இதே நீங்கள் ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், 4 பேர்த்துக்கு உதவியாக இருக்குது. நீங்கள் இப்போ இது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஸ்டேட்டஸில் வைங்க, ஒரு 2-3 பேர்த்துக்கு அனுப்பிச்சி விடுங்க, நோம்பி கும்பிட்றவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னென்ன டைமில் கும்பிட்றது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல விளக்கமாக இந்த வீடியோ அமையுங்க. அங்கே மாங்கல்ய நோம்பி எப்போ கும்பிடலாம், என்ன நேரத்தில் கும்பிடலாம்னு பார்க்கலாமுங்க.
வணக்கம்ங்க. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் உங்களை அனைவரும் சந்திக்கிறதில் வந்து ரொம்ப பெருமை. மார்கழி திருவாதிரை பற்றி பார்த்தீங்கன்னா, கணவன்மார்கள் நல்லா இருக்கிறதுக்காக மனைவிமார்கள் வந்து சிவபெருமானையும் பார்வதியும் வேண்டி வந்து வழிபடுறது தான் திருவாதிரை நட்சத்திரம். இந்த மாங்கல்ய நோன்புன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பெண்கள் வந்து கடைப்பிடிக்கும் பொழுது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கணவர்களுக்கு நீடித்த ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் கூடுவதாக வந்து ஐதீகங்கள் சொல்லுது. இந்த போற்றுதலுக்குரிய திருவாதிரை நட்சத்திரம் கரெக்டாக எப்போ வந்து நாம் சாமி கும்பிடணும் அப்படிங்கிற டீட்டெயில் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். திருவாதிரை நட்சத்திரம் மார்கழி 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு நைட் 10 மணி 7 நிமிஷத்துக்கு தொடங்கி புதன்கிழமை இரவு வந்து 11 மணி 14 நிமிஷத்துக்கு நைட் புதன்கிழமை முடியுதுங்க. புதுமண தம்பதியினர்கள் வந்து திருவாதிரை கும்பிட்றது எத்தனை மணிக்குன்னு சொல்லி ஒரு குழப்பங்கள் நிலவிட்டுருக்குது. அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து திருவாதிரை செவ்வாய்க்கிழமை நைட்டு 10 மணி வந்து 7 நிமிஷத்துக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகி புதன்கிழமை இரவு 11 மணி வந்து 14 நிமிஷத்து வரலும் திருவாதிரை இருந்துகிட்ருக்குதுங்க. அது அப்போ பௌர்ணமி ஆகப்பட்டது வந்து நமக்கு புதன்கிழமை காலையில் 6:05 வரலும் தான் இருக்குது. அதனால் பௌர்ணமி திருவாதிரை ரெண்டுமே தொடர்பாகணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அப்போ வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட் 10 மணி 14 நிமிஷத்துக்கு வந்து நாம் திருவாதிரை கும்பிட்டோம்னா திருவாதிரைக்கான முழு பலனையும் இந்த நேரத்தில் வந்து பெற முடியும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து திருவாதிரை கும்பிடலாம்னு ஏகப்பட்ட பேர் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்போ வந்து அவர்களுக்கான வந்து ஒரு நல்ல நேரத்தை இப்போ சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதாவது செவ்வாய்க்கிழமை கும்பிடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா, பௌர்ணமியில் கும்பிடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கு நல்ல நேரம் இல்லைங்களா?
ஆமாங்க,
அது என்ன நேரம் சொல்லுங்க பார்க்கலாம். காலையில் சொல்லுங்கள்.
செவ்வாய்க்கிழமை காலையில் 7:30 to 9, 10:30 to 12 பகல், 1:30 to 3 மணி பகல், சாயந்தரம் 4:30 to 6 மணி மாலை, 7:30 to 9 மணி இரவு.
சரிங்க. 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 ஆ சரிங்க. சரிங்க. அப்புறம்
இந்த நேரங்கள் செவ்வாய்க்கிழமை கும்பிடணும், பௌர்ணமியிலே கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த நேரங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு நல்ல நேரங்கள்.
சரிங்க. சரி, நீங்கள் சொன்ன மாதிரி திருவாதிரையும் பௌர்ணமியும் நைட்டு 10 எத்தனை மணிக்கு சொன்னீங்க?
10:07ங்க.
10:07க்கு வருது. நம்ம 10:15 கும்பிடலாங்களா? நல்ல நேரமா?
10:15க்கு கும்பிட்றது வந்து 2 மடங்கு பலனையும் வந்து பௌர்ணமி திருவாதிரை ரெண்டுமே நல்ல அருமையான நேரம்.
நல்ல நேரம் தான். ஓ,
அப்போ கும்பிட்றவங்களுக்கு முழு பலன் இந்த நேரத்தில் வந்து 10 மணி 7 நிமிஷத்துக்கு மேலே திருவாதிரை விரதம் விட்டு கும்பிட்றவங்களுக்கு முழு பலன் கிடைக்குங்க.
10:30 11 எப்போ வேணாலும் கும்பிடலாங்க.
10:30 11 10:07க்கு மேலே எந்நேரம் வந்து கும்பிட்டாங்கனாலும் வந்து முழு பலனை பெற முடியும்.
ரொம்ப சந்தோஷமுங்க.
புதுமண தம்பதிகள் குறிப்பாக இந்த நேரத்தில் வந்து திருவாதிரை கும்பிட்றது ரொம்ப விசேஷங்க.
அதே மாதிரி புதன்கிழமை அன்னைக்கு கும்பிடணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க சில பேர். அது அந்த அந்த டைம் சொல்லுங்களேன்.
புதன்கிழமை தாராளமாக கும்பிடலாம். நம்ம வந்து பௌர்ணமி போயிருமோ தவிர நம்ம மார்கழி வந்து பௌர்ணமி கும்பிட சொல்லி வந்து ஒருத்தருன்னு சொல்லி திருவாதிரை தான் வந்து நட்சத்திரத்தை தான் வந்து முன்னிலைப்படுத்தியிருக்காங்க. அதனால் நம்ம புதன்கிழமை அன்னைக்கு சாமி கும்பிடக்கூடிய நல்ல நேரங்களை வாசிக்கிற மக்கள் வந்து பயன்படுத்தி பிரதிபலன் அடையுங்க.
அதனால வந்து புதன்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் கும்பிடுறது சிறப்பு தான். திருவாதிரை நோம்பி திருவாதிரை நட்சத்திரம் கும்பிடணுங்க.
திருவாதிரை நோம்பி திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் கும்பிடணுங்க.
சரிங்க. அப்போ புதன்கிழமை சொல்லுங்கள்.
வந்து கரெக்டாக நம்ம புதன்கிழமை அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து 10:07க்கு புறப்பட்டு புதன்கிழமை அன்னைக்கு நைட்டு 11:14 வரலும் இருக்குதுங்க.
சரிங்க.
அதை நம்ம மக்கள் பயன்படுத்திக்கங்க.
சரிங்க.
புதன்கிழமை சாமி கும்பிடக்கூடிய நல்ல நேரங்களை வாசிக்கிறேன்.
சரிங்க.
புதன்கிழமை காலையில் 6 to 7:30, 9 to 10:30, 1:30 மதியம் 1:30 to 3 மணி, சாயந்தரம் 4:30 to 6, 6 money to 7:30, 7 money to 7:30 to 9 மணிங்க.
சரிங்க. சரிங்க.
இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு சாமி கும்பிடக்கூடிய நல்ல நேரங்கள். அப்போ இதில் இது வந்து தாராளமாக புதன்கிழமை அன்னைக்கு வந்து நாம் 11:14 வரலும் திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறதுனால புதன்கிழமை முழுவதுமே சாமி கும்பிட்றது சாமி கும்பிட்றவங்களுக்கு வந்து முழு பலனையும் கொடுக்கும்.
அதாவது புதன்கிழமை மணிக்கு இரவு 11 திருவாதிரை இருக்குதுங்க, கும்பிடலாமுங்க.
14 வரலும் இருக்குதுங்க திருவாதிரை இருக்குதுங்க. ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷங்க.
எல்லாம் வல்ல சிதம்பரம் நடராஜரையும் சிவகாமி தாயாரையும் வந்து அனைத்து மக்களும் வழிபட்டு முழு பலன் அடையுங்க. நன்றி, வணக்கம்.
நல்ல தகவல் இல்லைங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம Erode Nantha's Vlogல பார்க்கலாம். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.